வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது இந்த Christmas மாதம் வந்தாவே ஏகப்பட்ட என்ன சொல்றது மண்டை குடைச்சல். என்ன அப்படின்னா, இல்லத்து அரசிகள் புது புடவை எடுக்கணும், இதுவரை இல்லாத டிசைன்ல என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சிந்தனைகள். அப்புறமா இல்லத்து அரசர்களுக்கு எப்படியும் துணி எடுக்கன்னு போனால் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆகும் அப்படின்ற மாதிரி, இதை எப்படி சமாளிக்க, லோனு போடையா, இல்லை கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணையா, கிரெடிட் கார்டில் வேற லிமிட் என்ன ஆகி போச்சு, இந்த மாதிரி எல்லாம், இல்லை கந்து வட்டிக்கு கடன் வாங்கலாமா, இந்த மாதிரி ஒவ்வொரு வயதினருக்கு ஒவ்வொரு மாதிரி. ஆனால் இந்த Christmas மாதம் வந்தாவே Christmas இருபத்தஞ்சாம் தேதி இயேசு கிறிஸ்து பிறந்தாப்லையா, பைபிள் ஆதாரம் இருக்கா, இல்லை, அப்புறம் ஏன் நம்ம Christmas கொண்டாடணும் அப்படின்னுட்டு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட, என்னோட காட் யாருன்னா இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அதாவது கிறிஸ்தவத்துல வந்து பார்த்தீங்கன்னா உலகம் உருண்டை, அதான் ஏகப்பட்ட டினாமினேஷன். நாங்கள் மாதாம்மா மூலமா இயேசு கிறிஸ்து கிட்ட விண்ணப்பம் பண்றோம் அப்படின்ற ஆர்சி, இல்லை நாங்கள் இயேசு கிறிஸ்து கிட்ட டைரக்டா கேட்டுக்கிறோம் அப்படின்ற சிஎஸ்ஐ, இசிஐ, லுத்ரன்ஸ் அந்த மாதிரி சபைகள். இல்லைங்க நாங்கள் நேராக இப்போ என்ன பண்றோம், ஆவியானவர்கிட்டயே பேசிக்கிறோம் அப்படின்ற பெண்டிகாஸ்டல். அப்புறம் ஜாதிக்கு ஒரு கட்சி இருக்கிற மாதிரி, சங்கம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேருக்காக இந்த சால்வேஷன் ஆர்மி மாதிரி, ஆர்மியில் உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் சேர்ந்து ஒரு இந்த மாதிரி ஏகப்பட்ட கிறிஸ்தவத்துல டினாமினேஷன் அமைப்புகள், அது போக இண்டிவிஜுவல் சபைகள், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. Christmas என்ன பண்ணக்கூடாது, கொண்டாடப்படாது, இயேசு கிறிஸ்து இருபத்தஞ்சாம் தேதி பிறக்கல. பெரிய குழப்பம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏத்துக்கிட்டேன், சரி ஏத்துக்கிட்டேன் சந்தோஷம். அடுத்து யூடியூப்ல பல பேர் வீடியோ போடுறாங்க, பல ஐயாமார்கள் பிரசங்கம் பண்றாங்க, அவங்களதெல்லாம் பார்த்து லைக் போடுறேன், ஆமேனப்பா சோத்திரப்பான்ட்டு கமாண்டு போடுறேன், என் பிள்ளைகளுக்காக ஜெபிச்சுக்குங்க, என் கணவனுக்காக ஜெபிச்சுக்குங்க, இந்த மாதிரி அதெல்லாம் ஓகே.
யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா சரி, யூடியூப் அது ஒரு சோசியல் மீடியா, யூடியூப்பு ஃபேஸ்புக்கு, அதில் பேசுகிறவங்க கருத்து என்ன வேணால் பேசலாம். இப்போ நான் கூட என்ன பண்ணுவேன், சமூக வலைதளத்தில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன வேணா பேசுவேன். ஆனால் உங்களோட சபை திருச்சபை, என்னோட சபைக்கு நீங்க வரீங்க, இல்லை நான் உங்க சபையில வரேன்னா நம்ம பேச்சுக்கள்ல இருந்து எல்லாமே கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கணும். நம்ம சோசியல் மீடியான்றதுனால சொன்ன வார்த்தையை கூட பத்து தடவை சொல்லுவேன், என்னால பேசுனதையே பேசிட்டு கிடக்கா. ஆனா சபை அப்படி கிடையாது. அப்போ ஒரு பேச்சிலேயே என்ன வேணும்? சுத்தம் வேணும், நேர்த்தி வேணும். அப்ப அந்த மாதிரி சபைகள்ல வந்து பாத்தீங்கன்னா Christmas கொண்டாட மாட்டோம் அப்படின்னுட்டு ஒரு சில டினாமினேஷன், ஒரு சில சபைகள், மிக மிக குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்டிகாஸ்டல். பெண்டிகாஸ்டல்ல ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடிய ஒரு ஒரு வெள்ளை கலர் புடவை கட்டியிருப்பாங்க, வெள்ளை கலர் பைஜாமா போட்டிருப்பாங்க. என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் இயேசு கிறிஸ்துவுக்காக அப்படின்னு ரொம்ப கட்டுப்பாடா வாழ்றவங்க. அவங்கள மாதிரி மற்ற டினாமினேஷன்ல இருக்கிறவங்களால என்ன பண்ண முடியாது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ தொழ முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர பக்தி மார்க்கத்துல இருப்பாங்க. அவங்களாகட்டும், இன்னும் ஒரு சிலர் இந்த Christmas இருபத்தஞ்சாம் தேதி அவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி நண்பர்களுக்காக என்ன பண்ணுவோம், கிறிஸ்தவர்களுக்காக கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், ஆனால் எனக்கு Christmas கிடையாது, நான் புது துணி எடுக்க மாட்டேன், அன்னைக்கு வீட்டுல பிரியாணி செய்ய மாட்டோம் அப்படின்ற நண்பர்களுக்காக என்ன பண்ணுவோம்? திரும்ப சொல்றேன், இந்த யூடியூப்ல Christmas வேண்டான்னு சொல்ற அவங்களுக்காக கிடையாது. யூடியூப்பு ஃபேஸ்புக்கு அதெல்லாம் விட்டுருங்க, நான் நிஜத்தை சொல்றேன். நிஜம், நிஜம்ன்றது என்னது? திருச்சபை. அதாவதுங்க, Christmas வேண்டான்னு சொல்ற நண்பர்கள் நல்லா பாருங்க. இந்த இப்ப நான் சொல்ற ஒரு வார்த்தை, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க குடும்பங்கள்ல இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குடும்பங்கள்ல எல்லா இடத்துலையுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லை டெய்லி தான் குடிச்சிட்டு வாரா, நாளைக்கு நம்ம புள்ள பிறந்த நாள், அன்னைக்கு ஒரு நாளாவது என்ன பண்ணு, அன்னைக்கு ஒரு நாளாவது வீட்டுக்கு குடிக்காம வா, நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு கல்யாணம், நாளைக்கு நம்ம கல்யாண நாள், நாளைக்கு உங்க அப்பாவோட திவசம் நினைவு நாள், உங்க அம்மாவோட நினைவு நாள், இன்னைக்கு ஒரு நாளாவது குடிக்காம வாழ அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன காரணம்?
மற்ற நாள்லாம் குடிச்சுக்கிட்டு கிடப்பாரு, பொண்டாட்டியை தூக்கி போட்டு மிதிப்பாரு, ரோட்ல கிடந்து சண்டை நடக்கும், குடும்ப பிரச்சனை தெருவுக்கு வரும், பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் வம்பு கிழுத்து அசிங்க அசிங்கமா திட்டிட்டு கிடப்பாப்ல. இது எல்லாத்துலயும் ஒரு ஒரு காமனான ஒரு வார்த்தை என்ன வரும்னா, நல்ல நாள் பொழுது. இல்லை, நல்ல நாள் பொழுது பொழுது அதுவுமா என்ன பண்றா, தண்ணி அடிச்சுட்டு வந்து தகராறு பண்ணிக்கிட்டு கிடக்கா. அப்போ ஒரு நாள், ஒரு குறிப்பிட்ட ஒரு தினம், அது நீங்களும் நானும் வச்சுக்கிட்டோம்னா தான் என்ன வரும்னா, அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாளாவது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளி, உடம்புக்கு நல்லது. வாரம் ஒருக்கா என்ன பண்ணு, குளிக்க மாட்டோம். வெள்ளிக்கிழமை தலைக்கு முழுகினால் நல்லது. எண்ணெயை என்ன பண்ணணும், தலையில தேய்ச்சி தொப்புள்ள எண்ணெய் வச்சு குளிக்கணும். அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் குளிப்போம். அந்த மாதிரி அந்த மாதிரி நினைச்சு என்ன பண்ணலாம்? ஏங்க, நம்ம என்ன சொல்றோம் கிறிஸ்தவர்கள், நீங்கெல்லாம் உயிரற்ற கடவுள்களை கும்பிடுறீங்க, உங்க கடவுளுக்கு உயிர் இல்லை. ஆனா நாங்க வந்து மெய்யான தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், பிறந்தார், ஊழியம் செய்தார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இப்ப ஆவியானவரா என்ன பண்றாப்ல? அப்போ பிதாவை நம்புறோம், குமாரனை நம்புறோம், பரிசுத்தாவியை நம்புறோம். நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம இன்னொருத்தரை பார்த்து உன் கடவுள் சரியில்லைன்னு சொல்றோமே, உன் கடவுளுக்கு உயிர் இல்லைன்னு சொல்றோமே, அவங்க என்ன பண்றாங்க? அவங்க கடவுள் பேரை சொல்லி நல்லது பண்றாங்க. ரோட்ல போற வரவங்களுக்கெல்லாம் என்ன பண்றாங்க? ஒரு ஒரு நாள், அந்த நாள்ல நல்லா தலை முழுகிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு விட்டு ரோட்ல அண்டாவை தூக்கி வச்சு போற வரவங்களுக்கெல்லாம் என்ன பண்றாங்க? அன்னதானம், சாப்பாடு கொடுக்குறாங்க. போலீஸ் பர்மிஷன் தேவையில்ல, போலீஸ்கார ஐயாக்களும் கூட சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டு போவாங்க. ஆனா நம்ம நாம் கிறிஸ்தவர்கள் உயிரோடு இருக்கிற தேவாதி தேவனை ஆராதிக்கிறோம். அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணலாம்? இருபத்தஞ்சாம் தேதி இல்லப்பா, டிசம்பர் இருபத்தஞ்சு பைபிள்ல இல்ல, பரவாயில்ல, அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவோட பிறந்த நாள் வச்சு நம்ம அண்டாவை தூக்கி வெளியே வைப்போம். போற வரவங்க ஐம்பது பேருக்கும் சோத்தை கொடுப்போம். நம்ம சர்ச்சுக்கு வெளியே என்ன பண்ணுவோம்? நம்ம சர்ச்சில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருப்பாரு, ஐபிஎஸ் படிச்சவர் இருப்பாரு. நம்ம யார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க தேவையில்ல.
பண்ணலாமே. இந்த பண்டிகை கால கிறிஸ்தவர்கள்னு சொல்லுவாங்க. பண்டிகை நாட்கள்ல மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா சர்ச்சுக்கு வருவாங்க. Christmas அன்னைக்கு அவங்கள பார்க்கலாம், நியூ இயர் அன்னைக்கு பார்க்கலாம், புது வருஷம் தேவாலயத்துல இருந்து என்ன பண்றோம் ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அங்கத்தினர் அட்டை மட்டும் சர்ச்சில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஐயா குடும்பம் எங்க போச்சுன்னே தெரியாது, அம்மா மட்டும் வந்துகிட்டு இருப்பாங்க, பிள்ளைகள் வரும். அந்த மாதிரி ஐயாமார்கள் அவங்கள பிடிச்சி என்ன பண்ணலாம், Christmasன்ற ஒரு இருபத்தைந்தாம் தேதி, ஐயா இவ்வளவு நாள் எங்கேயா போனியா, வாங்க வார வாரம் சர்ச்சுக்கு வாங்க, வார வாரம் மாசத்துல ஒரு நாள் திருவிருந்து எடுங்க, நம்ம ஆண்கள் ஐக்கியம் இருக்கு, வாங்க உட்காருங்க, எக்கா வாங்க பெண்கள் ஐக்கியத்துல உட்காருவோம், உங்க பிள்ளைகளை என்ன பண்ணுங்க சண்டே கிளாஸ் அனுப்புங்க, மே மாசம் விபிஎஸ் அனுப்புங்க. இதுக்கு ஒரு நாள் அந்த இருபத்தஞ்சாம் தேதி பண்டிகை கால கிறிஸ்தவரை நான் புடிச்சு போட்டு சபையார் எல்லாரும் கூடி உட்கார்ந்து ஐக்கியத்துக்குள்ள கொண்டு வரலாம்ல. அப்ப நம்ம Christmas வேண்டாம், நான் இருபத்தஞ்சாம் தேதி இயேசு கிறிஸ்து பிறக்கல, அதுக்கான ஆதாரம் இல்லை அப்படின்னுட்டு நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம எத்தனை விஷயங்களை இழக்கிறோம். Christmas, ஹாப்பி Christmas, யாரு பிற மதத்துல இருக்கிற நண்பர் ஃபோன் பண்ணுவார், ஹாப்பி Christmasங்க. அடுத்து இல்லை என்ன கேக்கலாம் இல்லையா, கேக்கு கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்து என்ன பண்ணுவோம், அன்பை பரிமாறுவோம். அன்னைக்கு ஒரு நாளாவது அடுத்தவங்களுக்காக என்ன பண்ணுவோம்? வருஷம் ஃபுல்லா நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள், நம்ம பொண்டாட்டி, நம்ம மனைவி, ஒரு நாள் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக என்ன பண்ணுவோம்? அதுக்கு ஒரு நாள் இருபத்தஞ்சாம் தேதி, தப்பு இல்லையே அன்பை பரிமாறுறதுக்கு. எதுக்குமே ஒரு நாள் இருந்தாதான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை நானே கூப்பிடுறேன், எங்க ஆபீஸ் இருக்கு வாங்க உட்கார்ந்து நம்ம பேசுவோம், வாங்க வாங்க வாங்க. இப்பவுமே ஃபோன் பண்றேங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன்னு வச்சுங்களேன். அண்ணே என்னண்ணே வீடியோ பார்த்துட்டு கிடைக்க லைக்கும் போட மாட்டேங்கியா, அக்கா என்னக்கா கமெண்டும் போட மாட்டேங்கியா, வீடியோ மட்டும் பார்த்து விட்டு போறியா, சரி ஓகே பரவாயில்ல வாங்க நம்ம ஆபீஸுக்கு ஒரு நாள் உட்காந்து பேசுவோம். உங்க பதில் என்னவா இருக்கும்? ஆ சார்ல தம்பி வாரம்மா, ஆமா ஆமா ஒரு நாள் வாரேன் சரியா, அக்கா வாரேன், அண்ணா வாரேன். என்னைக்கு அந்த ஒரு நாள்?
அதே நான் சொல்றேன், இருபத்தஞ்சாம் தேதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை என்ன பண்ணுவோம்? இந்த ஆபீஸ்ல வச்சு கொண்டாடுவோம். நூறு ஏழைகளை கூப்பிட்டு சாப்பாடு போடுவோங்க, இருநூறு பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், முந்நூறு பேருக்கு கேக் வாங்கி கொடுப்போம். நீங்க வாங்க, இருபத்தஞ்சாம் தேதி அவ்வளவுதான். இல்ல தம்பி நான் இருபத்தி ஆறு வரேன். என்னக்கா இருபத்தி ஆறு வரேன்? இங்க இயேசு கிறிஸ்து இருபத்தஞ்சாம் தேதி தானே Christmas. வாங்க, ஏழை எளியவர்களை கூப்பிட்டு பட்டாசு வெடிப்போம், சந்தோஷமா இருப்போம். அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணுவோம்? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், பலரோட துக்கத்தை சந்தோஷமா மாத்துவோம். அப்ப நீங்க வருவீங்க. மத்த எல்லா நாட்களும் என்ன பண்ணுவீங்க? எனக்கு வேலை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, கிளம்பணும் பாத்துக்கா, இப்பதான் கிளம்புனேன். அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு? ஒருத்தர் வந்து உட்கார்ந்தாங்க வீட்டுக்குள்ள, லேட் ஆகி போச்சு. பேசிக்கிட்டே இருந்தேன், இங்க பக்கத்து தெரு வர வந்துட்டேன் பாத்துக்கா, உங்க ஆபீஸுக்கு வர்றதுக்கு தான். அதுக்குள்ள ஒரு போன் வந்துச்சு, போயிட்டேன். ஆனா நான் ஒரு நாள் நம்ம பிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேரை சொல்லி, தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் நம்மளை உருவாக்கின, நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்க, உங்களுக்காக எனக்காக என் ஜீவனை கொடுத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேரை சொல்லி இருபத்தஞ்சாம் தேதி Christmas பல நல்ல காரியங்கள் பண்ணலாமே. பலரோட பசி ஆத்தலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சண்டை போட்டிருந்தாலும் பேசலாம். நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ள சண்டை போட்டிருக்கோம், செத்தாலும் உன் மூஞ்சில முழிக்க மாட்டோம் பாத்துக்கா. அண்ணன் கிட்ட தம்பி, தம்பி கிட்ட அண்ணன், அக்காக்காரி கிட்ட தங்கச்சிக்காரி. அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணலாம்? ஹாப்பி Christmas, Christmas தின நல்வாழ்த்துக்கள் சொல்லலாம்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேரை சொல்லி நல்லது தானேங்க. ஏங்க நல்லது இல்ல? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என் பேரை சொல்ல வேண்டாம், நான் உங்க பேரை சொல்லி வேண்டாம். நீங்களும் நானும் மனுஷன், மாம்ச பிரகாரமான இன்னைக்கு ஒண்ணு பேசுவோம், நாளைக்கு ஒண்ணு பேசுவோம். என்றும் மாறாதவர், ஜீவனுள்ள தேவன், அவர் பிறந்த நாளை சொல்லி தப்பு இல்லைல்ல? சரிம்மா, எல்லாரும் Christmas வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. தாகம் என்பது பொது உடைமை, நதிகள் ஏனோ தனி உடைமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம்.
உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். பிரபஞ்ச கொடியில் பழம்பெரும் தேசம் உயரச் சுமக்கும் தோள் எங்கே? தொப்புள் கொடி போல் நாட்டின் கொடியை உணர்ந்தால் உயரும் நாள் இங்கே. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம். பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம்.